ఫ్రెండ్స్ <laughs> దుబారి മത്സരത്തിന്റെ ആശംസകൾ അർപ്പിക്കുന്നു ആശംസകളർപ്പിക്കുന്നു ഈ വർഷം ഇന്റർനാഷണൽ പബ്ലിക് സ്കൂൾ ഈ വടംബലി മത്സരത്തിനുള്ള കോർട്ട് സ്പോൺസർ ചെയ്തിരിക്കുന്നു സീനാസ് ഓഡിറ്റോറിയം പുതുതായി പ്രവർത്തനം ആരംഭിച്ചിട്ടുള്ള സീനാസ് ഓഡിറ്റോറിയം எம் மாடல் ஸ்டெர்வட்டோ டூர்வடை நடைபெ आशம்சங்கள் अर्पित பண்ணுகிறோம் ஷோராக் பைபாஸ் ரோட் நவக்குড়া கையுத்திலே <laughs> கிலூரி

பாடி மோட்டோ பிளவி الصورهல கையும் பிடிச்சு களைங்கற கைகூட்ட காரணமா மார்வசிதே ரூபாய் பெருமாсин கூட்டாய் மயிர பொன்வாயே கண்ண பன்னமிஞ்ச பூர்வீகன பிராணவீரன் ரோல் களையின்றது பல முறிச்சு முடிந்து அந்த பரகீவிலே வீயில் தீர்த்திரு கிரீட வேட்டைக்கு சமயாயாயே பாராட்டத்துல கள்ள மூர்க்க ஆர்த்தி குறிகை எட்ட

आगे से निर्माण करने वाली नगरी के ग्राम से जुटने के गंगोला की घटना हजार दुबई भवासी घटनाओं को लेकर रही है रेंज सुनिला रूल ने बड़ा संदेश लोड़े पड़ा था अनुसंधान करेगा कि इसे दुनिया दफारा को मायरानी और कोलकाता स्कूल स्पोर्ट्स रीला रिवर्स फाइनल टीम और इस अपने लक्ष्यों का टे� அந்தக் காலே போர் அந்த கோட்டைிலே கிரட்ட கூலி ஜூலி காஞ்சி இருக்க காத்துருக்குன கலக்கொண்டாரே 14 படையால்கள் தோட்டெல்லாம் பொன்னாகி மாட்டி இம்பாரியோட பங்காபுரி கோட்டள பச்சதகத்து பட்டும் தழுவுல்ல ஒரு பட்டுமே பேராக்குது பட்டுவெம்பி கடந்துசி 18 কালনাপিয়া কালার পাড়ে গড়িয়ে গড়িয়ে তার উচ্চতাকে কালmeida ভেঁচা বীর উড়ড়া হচ্ছে হচ্ছে জন্মাওয়ারিন বানাবুনালতে কাল গリル গান রে দক্ষিণম গুণীরে ভিতরে দুই পায়েতে মুড়িছে গড়েছে ി കമ്പ് മനം തള്ളി നിർത്തി കടന്നു പോകുന്ന പതിനാല് கோயிலை ஜெயங்கிரிக்கு வீர மகரியுடைய தாடாயசேத்து இந்த கலிகணத்துக்கு பகர் தேயுவ வளமூரின் ராஜநगरीയിലേക്ക് வந்து வேறிய கருக்களம்ச்காரியนคร பச்சூர் என்ற படையாளி கூட்டங்களாய் சக்தின் மண்ணிலிருந்து சத்யுகமுரி போராட்டத்தை கோளமூருக்கு சத்தியை கொடுத்து நாளைக்கு ஒரு தேரத்துக்கு கோளமاجன் வந்து ஆட்சி தரியோடி விடிச்சம்கி समी